இது பார்த்தீங்கன்னா சண்டே காலையில் மணி 8க்கெல்லாம் முட்டை குழம்பு வச்சு நல்லா சுட சுட தோசை சுட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு அதுக்கப்புறம் குளிச்சு கிளம்பி எங்கள் ஊர் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு இருந்தாங்க. எங்கள் சாமி பார்த்தீங்கன்னா கெடா வெட்டு, அதனால நாங்கள் சாப்பிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்றைக்கி கொஞ்சம் மேகமூட்டமாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கிளைமேட்டுக்கு தோசை முட்டை குழம்பு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா மீஞ்சூர் தாண்டி திருலவாயில்னு ஒரு ஜங்ஷன் இருக்கும். அங்கேயே வீட்டுக்கு தேவையான ஸ்வீட்டு காரெல்லாம் வாங்கிட்டோம். திருவிழா டைம்ல இருந்தாலும் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக பண்ணியிருந்தாங்க. சைடில் பொறிச்சு பொறிச்சு கொட்டுறாங்க, தீர்ந்துட்டே இருக்கு பாருங்க. ஏன்னா சுத்துப்பட்டு எல்லாமே ஒரு 5-6 கிராமம் போல் அன்றைக்கே திருவிழா பண்ணுறாங்க. அப்புறம் எங்கள் ஊருக்கு போக வந்து மெயின் ரோடு வரைக்குமே ஃபுல்லாக லைட்டு, சாமி டெக்கரேஷன், கலர் லைட் எல்லாமே பார்த்தாலே திருவிழா வைப் செட் ஆகிடும். ஃபஸ்ட்டு போயிட்டு எல்லா ரிலேட்டிவ்ஸ் வீட்டையும் பார்த்துட்டு அப்புறம் சாமி கும்பிட ஆரம்பித்தோம். ஒரு கோயிலாக போயிட்டு தேங்காய் பொருள்லாம் வச்சுட்டு அப்புறம் தீ மிதிக்கிற இடத்துக்கு வந்தோம் பாருங்க. சூப்பர் டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. லைனாக வண்டியில் நிற்குதா, இதுக்கெல்லாம் சூறக்காய் விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏன்னா விவசாயம் நல்லபடியாக நடக்க இதை ஃபாலோ பண்ணுவாங்க. தீ மிதிக்கிறது எங்களால் பார்க்க முடியாது, ஏன்னா நாங்கள் இப்போ கிளம்பிடுவோமோ, அதனால போயிட்டு தொட்டு கும்பிட்டு வந்துட்டோம். சாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரோம். அம்மன் நல்லா அலங்காரத்தோடு இருந்தாங்களா, அவங்களையும் பார்த்து வணங்கிட்டு சந்தோஷமாக வீடு திரும்பியாச்சு.